ஏங்க, எங்க அப்பா அம்மாவுக்கு என் மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லைல்ல?
ஏன் மஞ்சு?
பின்ன என்னங்க, கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்கே, காலகாலத்துக்கு அதுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைப்போன்னு உங்களுக்கு தோணுதா? சிரிக்காதீங்க, நானா போய் கேட்க முடியும் எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு? அவங்களுக்கா தோணி அதெல்லாம் பண்ணி வைக்க வேண்டாம்.
அடியே மஞ்சு, அவங்களுக்கா தோணி வேற யாருக்காவது கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போறாங்க.
ஆ, அவங்க கல்யாணம் பண்ணி வச்சா நான் அப்படியே பண்ணிக்க வேணும். உங்களை தவிர வேற யாரையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம லவ் மற்ற எப்போ உங்க அப்பா கிட்ட சொல்லுவ?
ஆ, அதை தான் எப்படி சொல்றதுன்னு எனக்கே தெரியல.
நான் ஒருத்தனை லவ் பண்றேன்ப்பா அப்படின்னு சொல்லு.
ஆ, நான் அப்படியே சொன்னதும் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுடுவாங்க.
வா சுந்தரி.
ஏங்க, உங்ககிட்ட ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணுங்க.
சொல்லு சுந்தரி, என்ன முக்கியமான விஷயம்?
ஏங்க, நம்ம பொண்ணு நாகவல்லிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்க.
என்ன சுந்தரி சொல்ற, நாகவல்லிக்கு கல்யாணமா?
ஆமாங்க, நாகவல்லிக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாங்க.
அடியே சுந்தரி, என்னடி சொல்ற? நாகவல்லியே சின்ன குழந்தை.
<laughs> அவளாங்க குழந்தை?
பின்ன என்னடி, அவளுக்கு என்ன வயசாகுது அதுக்குள்ள கல்யாணங்கிற?
ஏங்க, நமக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுதுன்னு ஞாபகம் இருக்கா?
அது அது வந்து
ஆ, இதுவே ஞாபகம் இல்ல.
என்ன சுந்தரி சொல்ற?
ஏங்க, நாகவல்லிக்கு 23 வயசு ஆகுது. அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேணாமா?
ஏடி, அதுக்குள்ள என்னடி அவசரம்? இன்னும் ஒரு 2-3 வருஷம் போகட்டும்.
ஏங்க?
என்னதான் சுந்தரி சொல்ல வர?
ஏங்க, நமக்கு கல்யாணம் ஆகி 25 வருஷம் ஆக போகுதுங்க.
ஆமா சுந்தரி.
என்னங்க ஆமா நோமான்னுக்கிட்டு, அடுத்த சக்கர உற்சவமே வரப்போகுது. நம்ம பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு உங்களுக்கு தோணல?
ஆ, போன சக்கர உற்சவத்துல நமக்கு கல்யாணம் ஆச்சு, அடுத்த சக்கர உற்சவமே வந்துடுச்சு.
ஆமாங்க, நமக்கு கல்யாணம் ஆகி 25 வருஷம் ஆக போகுது. நம்ம பொண்ணுக்கே கல்யாணம் பண்ற வயசாகிடுச்சு.
ஏடி சுந்தரி, இப்ப நாகவல்லிக்கு கல்யாணம் பண்ணி தான் ஆகணுமா? அவளே சின்ன குழந்தையா இருக்கா. அப்ப நான் உங்க அப்பா கிட்ட பொண்ணு கேட்டு வரவா?
ஐயோ சாமி, தேவையே இல்லப்பா. நானே எப்படியாவது எங்க அம்மா கிட்ட சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா பேசி சமாளிக்க வைக்கிறேன்.
உங்க அப்பா ஒத்துக்கல்னா என்ன பண்ணுவ?
ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ரொம்ப தாண்டி தைரியம் உனக்கு.
இருக்காதா பின்ன? நான் நாகவம்சத்தோட இளவரசி, இந்த தைரியம் கூட இல்லைன்னா எப்படி?
ஆ, எல்லாம் சரிதாண்டி. அடியே மஞ்சு, அங்க பாரு, அது உங்க அப்பா தானே?
ஏங்க?
நாக வம்சத்தோட இளவரசிக்கு உங்க அப்பாவை பார்த்தா மட்டும் பயமா. அடியே மஞ்சு, திரும்பு.
போங்க, உங்களுக்கு இதே விளையாட்டா போச்சு.
மஞ்சு,
கையை விடுங்க.
மஞ்சு திரும்புடி.
ஏங்க, வர சக்கர உற்சவ தன்னைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா ரொம்ப நல்லதுங்க. அதை விட நல்ல முகூர்த்தம் என்னைக்கும் கிடைக்காதுங்க. நமக்கும் சக்கர உற்சவ தன்னைக்கு தானே கல்யாணம் ஆக்குச்சு.
ஆமா சுந்தரி, அதுவும் சரிதான். நான் அவ்வளவு சீக்கிரத்துல எப்படி சுந்தரி நல்ல மாப்பிள்ளைய கண்டுபிடிக்கிறது?
எல்லாத்தையும் அந்த சிவபெருமான் பாத்துக்கு வருங்க. நம்ம நாகவல்லியோட கல்யாண ஏற்பாட்டெல்லாம் செய்யலாங்க. அதோட சக்கர உற்சவத்துக்கான ஏற்பாட்டையும் பண்ணணும். காதலே காதலே பாடுது மனமது சரிகமா, மனதிலே உன்முகம் தோன்றியதும் காதலின் பிம்பமா.
அடியே நாகவல்லி, எடி இப்ப எதுக்குடி வந்த? உன்னை அங்கதானே நிக்க சொன்னேன். அடியே கிறுக்கி, சீக்கிரம் வாடி. ஏண்டி பூமாரி, கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன் இருடி. எடி வந்து தொலையண்டி சீக்கிரம்.
பூமாரி, என்ன விஷயம்?
அடியே நாகவல்லி, சீக்கிரம் வாடி, உங்க அத்தை வராங்க. அத்தையா? ஆமாடி, சீக்கிரம் வந்து தொலை. எங்க நான் சீக்கிரம் கிளம்புறாங்க, எங்க அத்தை பார்த்தா பிரச்சனை ஆயிடும்.
எடி மஞ்சு, உங்க வீட்டுல நம்ம மாட்டிக்கிட்டா நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுடுவாவல்ல?
ஏங்க இத பத்தி பேசுற நேரமா இது? அடியே வள்ளி, சீக்கிரம் வாடி. நான் பாக்குற வேலையை நினைச்சா எனக்கே கேவலமா இருக்குடி. ஏன்டி இப்படி சொல்ற? ஆ பின்ன என்னடி, எப்ப பாரு நீங்க ரெண்டு பேரும் பேசும்போது என்ன காவலுக்கு நிக்க வைக்கிறீங்க? அதை விடுடி, எப்படியோ எங்க அத்தை கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம். எங்க அத்தை ரெண்டு பேரையும் பாக்கலல்ல. அப்படியே பேச்ச மாத்திடுடி. சரி விடுடி, ஃப்ரெண்டுக்காக இது கூட செய்ய மாட்டியா? ஆ அதை தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் என்னெல்லாம் சமாளிக்க வேண்டியது இருக்கோ. வா போவோம். இதுக்கெல்லாம் ஏன் பூ மாதிரி கோச்சிக்கிற? நீ யாரையாச்சும் லவ் பண்ணா நான் உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேனா? ஏண்டி நானு லவ் பண்ண போறேனா? நல்லா விளங்கினு போ. ஏன் பூமாரி இப்படி சொல்ற? உன் மூஞ்சியெல்லாம் யாரும் லவ் பண்ண மாட்டாங்கன்னு உனக்கே தெரிஞ்சிருக்கு போல இருக்கு. பேசுவடி பேசுவ, நீ நல்லா பேசுவ. நீ லவ் பண்றதுக்கு கூட நானும் வந்து நிக்கிறேன்ல, நீ இதுவும் பேசுவ இன்னமும் பேசுவ. சரி சரி விட்டுடி, வா கடைக்கு போய் காடை முட்டை வாங்கி திம்போம். என்னடி சொல்ற, காடை முட்டையா? காடை முட்டைன்னது வாயை பழக்காத. எடி காடை முட்டை வாங்கி தருவல்ல? எடி காடை முட்டைலாம் வாங்கி திங்கிறோன்னு வீட்டுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அதெல்லாம் தெரிஞ்சதானடி, வாடி போவோம். ஏ பூமாரி இங்க பாருடி. ஆ அப்ப இன்னைக்கு அடிமை சிக்கிடுச்சு. ஏ குள்ள.
என்ன?
ஓய் என்னடி ரொம்ப ஓவரா சவுண்ட் விடுற?
என்ன குள்ளன்னு கூப்பிடாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்லிருக்கேன்.
குள்ளைய குள்ளன்னு தாண்டி கூப்பிடுவாங்க. குள்ள.
ஏய், என் பேரு குட்டி, குட்டின்னு கூப்பிடு.
பாத்தியாடி இவளுக்கு திமிர. ஏ ஆம்ல ஏ
என்ன?
ஏண்டி குள்ள, உனக்கு அவ்வளோ திமிராயிடுச்சா?
என்ன குள்ளன்னு கூப்பிடாதேன்னு சொன்னோம்ல, குட்டின்னு கூப்பிடு.
குட்டின்னு எல்லாம் கூப்பிட முடியாது.
நான் போய் பெரியப்பா கிட்டயே சொல்லிடுவேன்.
போடி போய் சொல்லு, நாங்களும் சொல்லுவோம்.
நீ என்ன சொல்லுவ?
ஆ என்ன மரியாதை இல்லாம பேசுனல்ல, இதை போய் சொல்லுவேன். நகையை கழட்டி கையில வச்சுக்கிட்டு இருக்கல்ல, அதையும் சொல்லுவேன்.
ஏய், அதெல்லாம் சொல்லாத.
ஆ சொல்லுவேன் தான், என்ன பண்ணுவ?
அக்கா, இனிமே உன்ன மரியாதை இல்லாம பேச மாட்டேன், சொல்லாத.
ஆ டான்ஸ் எல்லாம் நல்லா ஆடுறியே.
நான் ஒண்ணும் டான்ஸ் ஆடல.
ஏண்டி நீ வேற?
அக்கா சொல்லாதக்கா.
சரிடி, நாங்க சொல்லக்கூடாதுனா அப்ப நீ எங்களுக்கு ஒரு வேலை செய்யணும்.
ஆ செய்றேன், என்ன வேலைன்னு சொல்லுங்க.
கடைக்கு போயிட்டு எங்க ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ரெண்டு காடை முட்டை வாங்கிட்டு வா.
என்னது காடை முட்டை வாங்கிட்டு வரணுமா?
ஆமாண்டி, காடை முட்டை தான் வாங்கிட்டு வரணும். யாருக்கும் தெரியாம வாங்கிட்டு வரணும்னு.
நான் போக மாட்டேன்.
சரி வாடி, நம்ம அப்பா கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லுவோம்.
போகாத, நில்லு, நானே போயிட்டு வரேன் கடைக்கு. இப்ப எனக்கும் ஒரு முட்டை கொடுக்கணும்.
சரிடி, போயிட்டு வா. பாத்தியாடி பூமாரி, இவளுக்கு திமிர, இந்த வயசுல என்ன பேச்சு பேசுதுன்னு. ஆமாண்டி, உன் வயசுலலாம் அது உன்ன மாதிரி லவ் பண்ணிக்கிட்டு தெரியாது. இந்நேரத்துக்கு இழுத்துக்கிட்டு ஓடி போய் கல்யாணமே பண்ணியிருக்கோம். வாய மூடுடி. போடி. அடியே நாகவல்லி, எங்கடி போயிட்டு வர? மா இங்கதாம்மா நீர்வீழ்ச்சிக்கு போய் குளிச்சுட்டு வரோம். ஆ சரிடி, இனிமே நீ எங்கேயும் வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம். ஏன் பெரியம்மா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பூமாரி, எல்லாம் நல்ல விஷயத்துக்காக தான். மா என்னம்மா அப்படி நல்ல விஷயம், வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போக கூடாதுன்னு சொல்ற? அதெல்லாம் உனக்கு ஒன்றும் புரியாதுடி, நீ போ. பெரியம்மா. என்ன பெரியம்மா? நாகவல்லிக்கு கூடிய சீக்கிரமே கல்யாணம் ஆக போகுது. மா என்னடி, எல்லாரும் கல்யாண செய்தி சொன்னா சந்தோஷப்படுவாங்க, நீ என்னன்னா இப்படி அதிர்ச்சியாயி நிக்கிற? மா எனக்கு எதுக்குமா இப்ப கல்யாணம்? அடியே நாகவல்லி, உனக்கு 23 வயசு ஆயிடுச்சு, நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைக்கணும்ல. மா நீ ஒன்னும் சொல்ல வேணாம், நீ உள்ள போ. பூமாரி அவளை கூட்டிகிட்டு போ. எட்டி உன் விஷயத்தெல்லாம் சொல்லிட்டுடி. என்னடி பாக்குற, உள்ள போ. பூமாரி இனிமே அவளை கூட்டிக்கிட்டு எங்கேயும் வெளியெல்லாம் போக கூடாது என்ன? ஆ சரிங்க பெரியம்மா. எட்டி பூமாரி, எட்டி சொல்லாண்டி. என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிறீங்க? ஆமா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்க உள்ள போறோம். ஏட்டி சொல்லி தொலைக்க வேண்டியது தானே? பயமா இருக்குடி பூமாரி. போடி, கல்யாணம் வேற ஏற்பாடு பண்ணிட்டாங்க, மாப்பிள்ளையும் பார்த்துட்டு போறாங்கடி. பூமாரி சரி உள்ள வா. இன்னும் குழந்தையாவே இருக்கா, 23 வயசு ஆயிடுச்சு, இப்ப போய் கல்யாணத்தை கண்டு பயப்படுறா. இப்படி இருந்தாலும் கல்யாணம் காலகாலத்துல பண்ணி தானே ஆகணும். நாகவல்லி ஒருத்தரை லவ் பண்ற பெரியமா. என்னடி சொல்ற? நாகவல்லி மா என்ன மன்னிச்சிடுமா. ஒரே பொண்ணுன்னு உனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தது ரொம்ப தப்பா போச்சு. நீ யாருன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? நீ இந்த நாக வம்சத்தோட இளவரசி, அடுத்த நாகராணியா வரப்போறவ. இப்படி காதல் பண்ணிட்டு வந்து நிக்கிற. அப்பா யார மாப்பிள்ளையா பாக்குறாரோ அவன் கூட தான் உனக்கு கல்யாணம். இனிமே உனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நீ வெளியவே போக கூடாது.